வணக்கம் நண்பர்களே, 2026-ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் மாசி மகம் குறித்த முழுமையான மற்றும் முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். 2026-ஆம் ஆண்டு மாசி மகம் மார்ச் 02 திங்கட்கிழமை வருகிறது. அன்று மகம் நட்சத்திரம் காலை 7:51 முதல் தொடங்கி மறுநாள் காலை வரை நீடிக்கிறது. இதன் காரணமாக மார்ச் 2ஆம் தேதியிலேயே தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் தீர்த்தவாரி வைபவம் நடைபெறுகிறது. மாசி மகம் தினம் அறுபடை வீடுகளில் மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. குறிப்பாக திருச்செந்தூர். இந்த நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து முருகனை தரிசிப்பார்கள். கடலில் இறங்கி செய்யப்படும் இந்த கடலாடும் வைபவம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஐதீகமாக நம்பப்படுகிறது. இந்த புனித நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தல், குலதெய்வ வழிபாடு செய்தல் மற்றும் கோயில்களில் நடைபெறும் விசேஷ பூஜைகளில் கலந்து கொள்வது மிகச் சிறந்த பலன்களை தரும். இந்த நாளில் முருகனை மனமாற வழிபட்டு அவரது அருளைப் பெறுங்கள். இந்த மங்களமான மாசி மகம் நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் ஏராளம். மாசி மகம் வழிபாட்டின் மிக முக்கியமான பலன் மனத்தெளிவு. நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி சரியான முடிவெடுக்கும் தெளிவு பிறக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் கருணையும் உங்கள் இல்லம் தேடி வரும். இந்த ஒரு நாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையையே மாற்றும் வல்லமை கொண்டது. இவ்வாறான ஆன்மீக மற்றும் திருவிழா தொடர்பான முக்கிய தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.